அடையாளம் கண்டுகொள்ளுதல், மறுபரிசீலனை. ஒரு புதிய வாரத்தின் தொடக்கத்தில் மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பல வருட தனிப்பட்ட அனுபவம் மற்றும் கிறிஸ்தவ ஊழியத்தின் மூலம் தேவன் என் கையில் வைத்துள்ள வெற்றிகரமான வாழ்க்கைக்கான சில திறவுகோல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். கடந்த 3 வாரங்களாக வெளிப்படுத்தி வரும் ஈஸ்டர் பருவத்திற்கான சிறப்பான கருப்பொருளை இந்த வாரம் தொடர்ச்சியாக பேசி முடிக்கப் போகிறேன். இப்போது நமது கருப்பொருளை அடையாளம் கண்டு கொள்ளுதல் என்னும் தலைப்புக்கு திருப்புவோம். கடந்த 3 வாரங்களாக நான் உங்களுக்கு காண்பித்து வருகிறது என்னவென்றால், இந்த அடையாளம் கண்டு கொள்ளுதல் என்னும் கருத்து இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் நோக்கத்தை பற்றிய முழுமையான புரிதலை நமக்கு திறக்கும் திறவுகோலாகும். இது அவர் மரணத்தின் மூலம் நமக்காக பெற்ற அனைத்திலும் நாம் நுழைய உதவுகிறது. இயேசு கிறிஸ்துவின் மரணம் தற்செயலானது அல்ல. இயேசு கிறிஸ்துவின் மரணம் தற்செயலானது அல்ல என்பதை புதிய ஏற்பாடு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. உதாரணமாக, பெந்தெகோஸ்து நாளில் பரிசுத்த ஆவியானவர் இறங்கின பிறகு என்ன நடக்கிறது என்பதை கண்டறிய எருசலேமில் கூடின மக்களிடம் பேசுகையில் பேதுரு அந்த கூட்டத்திற்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து சொன்னார். அவருடைய ஊழியம், அவருடைய வாழ்க்கை மற்றும் அவருடைய மரணத்தை பற்றி பேசினார். மேலும் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்துவை பற்றி இவ்வாறு கூறினார். அப்படியிருந்தும் தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனையின்படியேயும் அவருடைய முன் அறிவிப்பின்படியேயும் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பிடித்து அக்கிரமக்காரருடைய கைகளினாலே சிலுவையிலே ஆணியடித்து கொலை செய்தீர்கள். அங்கே அந்த சொற்றொடரை நீங்கள் காணலாம். தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனையின்படியேயும் அவருடைய முன்னறிவிப்பின்படியேயும். இயேசு கிறிஸ்துவின் மரணம் தற்செயலானது அல்ல, அது தேவனுடைய நிர்ணயிக்கப்பட்ட நோக்கத்தின் நிறைவேற்றமாகும். இயேசு கிறிஸ்துவின் மரணத்தில் தேவன் ஏற்படுத்திய நோக்கம் என்ன? இதைத்தான் கடந்த 3 வாரங்களாக நாம் பார்த்து வருகிறோம். இந்த வார துவக்கத்தில் சுருக்கமாக சொல்கிறேன். நான் சொல்லிக் கொண்டிருப்பதின் சாராம்சம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவின் மரணம் தெய்வீகமாக நியமிக்கப்பட்ட ஒரு பரிமாற்றத்தை குறிக்கிறது. இது மனித இனத்திற்கு தேவனுடைய எல்லையற்ற கிருபை மற்றும் இரக்கத்தின் வெளிப்பாடாகும். இந்த பரிமாற்றத்தின் மூலம் சிலுவையில் தேவன் இயேசு கிறிஸ்து மேல் முழு மனித இனத்தின் கலகத்தையும் பின்னர் முழு மனித இனத்தின் கலகத்திற்கான தண்டனையையும் மற்றும் அந்த கலகத்தின் அனைத்து தீய விளைவுகளையும் சந்திக்க செய்தார். அதனால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தபோது கலகத்தின் சாபத்தை அவர் தீர்த்து விட்டார். அவர் முழு சுதந்திரத்தையும் நம்மீது எடுத்துக்கொண்டார். மேலும் பிந்தின ஆதாமாக அவர் அந்த சுதந்திரத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அவர் மரித்தபோது அந்த சுதந்திரம் முடிவுக்கு கொண்டு வரப்படுவதையும் விசுவாசிகளானவர்கள் அந்த பொல்லாத சுதந்திரத்திலிருந்து விடுவிக்கப்படுவதையும் சாத்தியமாக்கினார்.
இப்போது அடையாளம் கண்டு கொள்ளுதலின் மறுபக்கம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் மரணத்திற்கு பிறகு இயேசு கிறிஸ்து நுழைந்த அனைத்திலும் விசுவாசிகளாகிய உங்களுக்கும் எனக்கும் தேவன் வழியை திறந்துள்ளார். சுருக்கமாக சொன்னால், அடக்கம் பண்ணப்படுதல், உயிர்த்தெழுதல் மற்றும் பரமேறுதல், இவை அனைத்திலும் அவரை பின்பற்றுவதற்கான வழி நமக்கு திறந்திருக்கிறது. அவர் முதலில் நம்முடைய பாவத்திலும் அதன் விளைவுகளிலும் நம்முடன் அடையாளம் கண்டு கொள்ளப்பட்டது போல, அவருடைய உயிர்த்தெழுதலிலும் அதன் விளைவுகளிலும் நாம் அவருடன் அடையாளம் கண்டு கொள்ளப்பட வேண்டும். அதுதான் நாணயத்தின் இரண்டாவது பக்கம், பரிமாற்றத்தின் எதிர்ப்பக்கம். இந்த அடையாளம் கண்டு கொள்ளுதல் எனும் கருப்பொருளில் உள்ள இரண்டு அம்சங்களை மீண்டும் சுருக்கமாக கூறுகிறேன். முதலாவதாக, பாவத்திலும் தீவிரமான தேவையிலும் இருக்கும் நம்முடன் இயேசு கிறிஸ்து அடையாளம் கண்டு கொள்ளப்பட்டதாகும். இந்த அடையாளம் கண்டு கொள்ளுதலின் 7 குறிப்பிட்ட அம்சங்களை நாம் முந்தைய 2 வாரங்களில் மேலோட்டமாக பார்த்தோம். நான் அவற்றை சுருக்கமாக பட்டியலிடுகிறேன். முதலாவதாக, நாம் மன்னிக்கப்படும்படி இயேசு கிறிஸ்து தண்டிக்கப்பட்டார். அவர் மேல் தண்டனை வந்தது. மன்னிப்பு நமக்கு வழங்கப்படுகிறது. இரண்டாவதாக, நாம் அவருடைய நீதியை பெறும்படிக்கு இயேசு கிறிஸ்து பாவ நிவாரண பலியாக மாறும்படி பாவமாக்கப்பட்டார். நாம் அவருடைய நீதியை பெறும்படிக்கு அவர் நம்முடைய பாவத்தை எடுத்துக்கொண்டார். மூன்றாவதாக, நாம் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக இயேசு கிறிஸ்து ஒரு சாபமானார். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13 மற்றும் 14 வசனங்களிலே பவுல் சொல்வது போல், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று நியாயப்பிரமாணம் சொல்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிய போது மீறப்பட்ட நியாயப்பிரமாணத்தின் சாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டார் என்பதற்கான வெளியரங்கமான பார்க்கக்கூடிய சான்றாக அது இருந்தது. நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவர் சாபத்தை ஏற்றுக்கொண்டார். நான்காவதாக, நாம் உடல் ரீதியாக குணமடைய இயேசு கிறிஸ்து உடல் ரீதியாக காயமடைந்தார். அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம் என்று வேதவசனம் சொல்கிறது. ஐந்தாவதாக, நாம் ஐஸ்வர்யவான்களாகும் பொருட்டு இயேசு கிறிஸ்து தரித்திரரானார். சிலுவையில் இயேசு கிறிஸ்து அவர் வறுமை என்னும் சாபத்தை தீர்த்து வைத்தார். வறுமையின் சாபம் என்பது பசி, தாகம், நிர்வாணம் மற்றும் எல்லாவற்றிலும் குறைவு என்று சுருக்கமாக சொல்லலாம். மேலும் சிலுவையில் இயேசு கிறிஸ்து அந்த சாபத்தை தீர்த்து விட்டார். அவர் பசியாக இருந்தார், தாகமாக இருந்தார், அவர் நிர்வாணமாக இருந்தார், அவர் சகலத்திலும் குறைவு உள்ளவராக இருந்தார். அவருக்கே உரிமையாக இருந்த பெருக்கத்தில் நாம் நுழைவதற்காகவே. ஆறாவதாக, நாம் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக இயேசு கிறிஸ்து நிராகரிக்கப்பட்டார். சிலுவையில் அந்த காட்சி பயங்கரமான தருணங்களில் அவர் தம்முடைய பிதாவை நோக்கி கூப்பிட்டார். அவருடைய பிதா அவருடைய கூக்குரலுக்கு பதில் அளிக்கவில்லை. அவர் தனிமையாக விடப்பட்டார், மனிதர்களால் நிராகரிக்கப்பட்டார், தேவனால் கைவிடப்பட்டார். ஆனால் நாம் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக அவர் நம்முடைய நிராகரிப்பை சுமந்தார்.
தேவன் நம்மை பிரியமானவருக்குள் என்று ஏற்றுக்கொள்ளும்படி செய்தார் என்று வேதவசனம் தெளிவாக கூறுகிறது. ஏழாவதும் இறுதியுமாக, நாம் அவருடைய ஜீவனை பெறும்படிக்கு அவர் நம்முடைய மரணத்தை ருசித்தார். பின்னர் இயேசு கிறிஸ்துவுடன் நாம் அடையாளம் கண்டு கொள்வதாகும் மிகச் சுருக்கமாக 4 தொடர்ச்சியான நிலைகளில் இருக்கிறது. முதலாவது, நாம் ஞானஸ்நானத்தில் அவரோடு கூட அடக்கம் செய்யப்படுகிறோம். அதுதான் ஞானஸ்நானத்தின் அர்த்தமாகும். நாம் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை பகிர்ந்து கொள்கிறோம். பின்னர் மரணத்தின் வெளிப்பாடாக, மரணத்தின் சான்றாக ஞானஸ்நானத்தின் மூலம் அடக்கம் பண்ணப்படுதல் காணப்படுகிறது. எனவே நாம் ஞானஸ்நானத்தின் மூலம் அவரோடு கூட அடக்கம் செய்யப்பட்டோம். இரண்டாவதாக, நாம் அவரோடு உயிர்ப்பிக்கப்படுகிறோம். அவர் உயிர்ப்பிக்கப்பட்டதைப் போலவே நாமும் அந்த புதிய ஜீவனுக்குள் நுழைகிறோம். மூன்றாவதாக, நாம் அவரோடு கூட எழுப்பப்படுகிறோம். நாம் கல்லறையிலிருந்து வெளியே வந்து முற்றிலும் புதிய ஜீவனுக்குள் வருகிறோம். நாம் மரணத்திலிருந்து ஜீவனுக்குள் கடந்து விட்டோம். நான்காவதாக, இது பலரும் கவனிக்க தவறுகிற ஒன்றாக இருக்கிறது. நாம் அவருடன் அமர்ந்திருக்கிறோம். அவருடன் சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறோம். அவர் நம்மை தம்முடன் சிங்காசனம் வரை அழைத்து சென்று இந்த யுகத்திலும் அதை தொடர்ந்து வரவிருக்கும் முடிவில்லாத யுகத்திலும் தம்முடைய அதிகாரத்தையும் ஆட்சியையும் தம்முடன் பகிர்ந்து கொள்ள நம்மை அவர் அங்கே உட்கார வைக்கிறார். நாம் இயேசு கிறிஸ்துவை மரணம் மற்றும் அடக்கம் பண்ணப்படுதல் மூலம் பின்பற்றினோம் என்று சொல்லி வருகிறேன். முதலாவது உயிர்த்தெழுதலிலும் அதன் பின்னர் பரமேறுதலிலும். உயிர்த்தெழுதல் மூலம் பூமியில் இயேசு கிறிஸ்து பிதாவை பிரதிநிதித்துவப்படுத்தியது போலவே இயேசு கிறிஸ்துவை பிரதிநிதிப்படுத்துவதற்கான வழி திறக்கப்பட்டுள்ளது. உயிர்த்தெழுதலுக்கு பிறகு அவர் தம்முடைய சீஷர்களுக்கு தோன்றிய பின்னர் அவர் தமது சொந்தமான தெய்வீக உயிர்த்தெழுதல் ஜீவனை அவர் மேல் ஊதினார். அதன் பின்னர் அவர், என் பிதா என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று சொன்னார். அது ஒரு திகைப்பூட்டும் அறிக்கை. அதன் அர்த்தம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து பூமியில் பிதாவை பிரதிநிதித்துவப்படுத்துவது போல நமக்கு கொடுக்கப்பட்ட உயிர்த்தெழுதல் ஜீவனின் மூலம் நாம் பூமியில் அவரை பிரதிநிதிப்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்கும் பிதாவுக்கும் இடையிலான உறவின் மூன்று முக்கியமான அம்சங்களை நான் சுட்டிக்காட்டினேன். முதலாவது, இயேசு தம்முடைய சொந்த வார்த்தைகளை பேசவில்லை. பிதாவானவர் தமக்கு கொடுத்த வார்த்தைகளை பேசினார். இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்துவில் உள்ள பிதாவே அற்புதமான கிரியைகளை செய்தார். மூன்றாவதாக, இயேசு கிறிஸ்துவை காண்பது பிதாவை காண்பதற்கு சமமாக இருந்தது. எனவே என் பிதா என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிற போது அந்த உறவில் இருக்கும் அம்சங்களை நாம் இயேசு கிறிஸ்துவுக்குடனான நம்முடைய உறவுக்கு பயன்படுத்த வேண்டும். அதாவது, நாம் நம்முடைய சொந்த சிந்தனையின் வார்த்தைகளை பேசக்கூடாது. ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கும் வார்த்தைகளை நாம் பேச வேண்டும். கிரியைகளை செய்ய வேண்டியது நாம் அல்ல, ஆனால் நம்மில் வாசம் செய்யும் இயேசு கிறிஸ்துவே கிரியை செய்ய வேண்டும். நம்மை காண்பது இயேசு கிறிஸ்துவை காண்பதற்கு சமமாகிறது.
இவை அனைத்திலும் நுழைவதும் நாம் இயேசு கிறிஸ்துவோடு கூட அவருடைய உயிர்த்தெழுதலில் அடையாளம் காணப்படுவதாகும். ஆனால் அதற்கு அப்பால் ஒரு பரமேறுதல் இருக்கிறது. நாம் உயிர்த்தெழுந்திருப்பது மட்டுமல்லாமல் நாம் பரமேறி சென்றிருக்கிறோம். நாம் சிங்காசனத்தில் அமர்த்தப்பட்டு இருக்கிறோம். நாம் சிங்காசனத்தில் அமர்த்தப்பட்டதன் மூலம் சிங்காசனத்தில் ராஜாக்களாக, ஆசாரியர்களாக இயேசு கிறிஸ்துவின் இரண்டு பெரிய ஊழியங்களை பகிர்ந்து கொள்கிறோம். நாம் ஆசாரியர்களின் ராஜ்யமாக மாறுகிறோம். நாம் பிரபஞ்சத்தின் ஆட்சியை அவரோடு கூட பகிர்ந்து கொள்கிறோம். சங்கீதம் 110 சொல்லுகிறது, சீயோனிலிருந்து அவரது வல்லமையின் அல்லது அதிகாரத்தின் செங்கோலை அனுப்புவார். மேலும் எபிரேயர் 12ஆம் அதிகாரத்திலே பரலோக சீயோனுக்கு வந்துவிட்டோம் என்று சொல்லப்படுகிறது. எனவே நாம் ஜெபிக்கும்போது இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தையும் அவருடைய ஜீவனையும் அவரோடு சிங்காசனத்தில் பகிர்ந்து கொள்ளும்போது ஆசாரியர்களாகிய நம்முடைய ஜெபங்களின் மூலம் பூமியில் உள்ள தேசங்களை தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படுத்துவதற்காக அவருடைய அதிகாரத்தின் செங்கோல் அவர்கள் மேல் செல்கிறது. எனவே நாம் ஆசாரியர்களின் ராஜ்யமாக மாறுகிறோம். நாம் ராஜாக்களாக ஆட்சி செய்கிறோம். ஆசாரியர்களாக நாம் பரிந்து பேசும் பலிகளை செலுத்துகிறோம். எனவே நம்முடைய ஜெப வாழ்க்கையின் மூலம் நாம் இயேசு கிறிஸ்துவோடு கூட பிரபஞ்சத்தை ஆளுகை செய்கிறோம். இப்போது நிச்சயமாகவே நான் இன்று அவற்றை குறிப்பிட்டபடி இவை மிகப்பெரிய உண்மைகளாக இருக்கிறது. அவை நம்முடைய நம்பிக்கையையும் புரிதலையும் விரிவாக்குகின்றன. அது நாம் அனைவருக்கும் உண்மையாகும். அப்படிப்பட்டதான ஒரு சுவிசேஷத்தை நாமாக ஒருபோதும் உருவாக்க முடியாது. பவுல் தான் பிரசங்கித்த நற்செய்தி மனிதர்களால் உருவாக்கப்பட்டதல்ல என்று சொன்னது உங்களுக்கு நினைவிருக்கிறதா? அது மனித நிலையில் அல்ல, அது தேவனிடமிருந்து தோன்றியது. அது தெய்வீக நிலையில் இருக்கிறது. நாம் ஒவ்வொரு முறையும் அந்த நற்செய்தியை மனிதனுடைய நிலைக்கு கொண்டு வரும்போது அதை தவறாக சித்தரிக்கின்றோம். இந்த உண்மைகள் மகத்தானவை, நம்புவதற்கு கடினமானது, புரிந்து கொள்வதற்கு கடினமானது. ஆனால் அவை உண்மையானவை. மேலும் அவை அன்றாட வாழ்க்கையில் உண்மையிலேயே செயல்படுகிறது. இந்த வாரத்தின் மீதமுள்ள நாட்களில் இதுவே என்னுடைய செய்திகளின் கருப்பொருளாக இருக்கும். இந்த மகிமையான உண்மைகளை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் எவ்வாறு செயல்படுத்த முடியும் என்பதை நடைமுறையான எளிமையான வார்த்தைகளை நான் உங்களுக்கு விளக்கப் போகிறேன். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வாழ்க்கையில் நீங்கள் எவ்வாறு நுழைய முடியும்? அவருடைய உயிர்த்தெழுந்த வாழ்க்கைக்கு அப்பால் நீங்கள் எப்படி முன்னேறி சென்று உங்கள் ஜெபங்கள் மூலம் அவரோடு கூட சிங்காசனத்திலே அமர்ந்து அவரோடு பிரபஞ்சத்தை ஆள கற்றுக்கொள்ள முடியும்? இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. நாளை இதே நேரத்தில் மீண்டும் உங்களுடன் வருவேன். நாளை இயேசு கிறிஸ்து தம்முடைய மரணத்தின் மூலம் நமக்காக அடைந்த அனைத்திலும் நுழைவதை தடுக்கும் இரண்டு பெரிய தடைகளை குறித்து கையாளுவேன். ஆமேன்.